அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பறந்து போ படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இருந்தாலும் டிலே ஆனதுக்கு ஒர்த்தாக இந்த படம் அமைஞ்சிருந்தா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ராம் சிவா கூட்டணி அப்படின்னு சொன்ன உடனே வந்து ஒரு ஹைப் வந்து உண்டாயிருச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சம்மந்தம் இல்லாத ஒருத்தவங்க. ஏன்னா ராம் அவரோட படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி சிவா அவரோட சேனல் அவர் வேறு. ஸோ இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது ஒரு ஹைப்பாக இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஒரு காமெடி கலந்த ஒரு படத்தை நான் என்னாலையும் கொடுக்க முடியும் அப்படின்றத ராம் வந்து நிரூபிச்சிருக்காரு. ஒரு முழு நீள காமெடி படமாக வந்து ராம் அவர்கள் இந்த படத்தை எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஆகணும். படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவா அவங்களோட பையன்,
அவங்களோட மனைவி. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா வெளியூரில் வேலை பார்க்குறாங்க. சிவா அவர்களும் அவங்க பையன் மட்டும் தன்னோட வீட்டில் இருக்காங்க.
கடன் பிரச்சனையால் அவர் வந்து அந்த வீட்டை விட்டு வெளியேறி ஒரு ரெண்டு நாள் வெளியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பையனை கூட்டிகிட்டு வெளியில் வந்து போகிறாரு. போனதுக்கப்புறம் அவர் பார்க்குற மனிதர்கள், அவங்க பார்க்குற இடங்கள், அவங்க சந்திக்கிற சூழ்நிலைகள், இதுதான் அந்த படத்தோட கதை. ஸோ போன இடங்களில் தன்னோட அப்பா யார், அவங்களோட பிரச்சனை என்ன, தன் பையன் யாருன்னு இவர் தெரிஞ்சுக்கிறதும், ப தன்னோட அப்பா யார் இவங்க தெரிஞ்சுக்கிறதும் தான் இந்த படத்தோட ஒன்லைன் அப்படின்னு சொல்லலாம். சிவா அவர்களை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு காமெடி போர்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூக்கி சாப்பிட்டு போயிடுவார். ஸோ அந்தளவுக்கு தான் அவரோட காமெடி போர்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அவரோட இடம் அவர் இறங்கி செஞ்சிருப்பார் அப்படின்ற மாதிரி இந்த படத்தில் வந்து அவரோட பேசினாலே சிரிப்பு வருது அப்படின்றா இருக்குது. அதே மாதிரி சின்ன சின்ன இடங்கள்லையும் கருத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எமோஷன் காட்சிகள்லாம் மற்ற க படங்களில் பார்க்கும்போது சிவா அவர்களுக்கு ஒர்க்காக இருக்காது, சிரிப்பு வரும். ஸோ இந்த படத்தில் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒர்க்காக இருக்குது. ஸோ இந்த படம் பார்த்திங்கன்னா இந்த வீக்கெண்டில் வந்து தேட்டரில் அவைலபிளாக இருக்குது. ஒரு நல்ல படம், பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க தேட்டரில் போய் பாருங்கள். ராம் சிவா அவரோட கூட்டணியில் இந்த படம் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த வீக்கெண்டில் ரிலீஸ் ஆன படங்களில் இந்த ஒரு படம்.
பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.